சோழ பேரரசு உருவாக்கமும் விரிவாக்கமும் என்ற தலைப்பில் பார்க்கக்கூடிய டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா, சோழ சாம்ராஜ்யத்தில் மிக மிக முக்கியமான ஒரு மாபெரும் சக்தியாக அறியப்பட்டவர் தான் ராஜராஜ சோழன் அவர்கள். ராஜராஜ சோழர் காலத்தில் தான் தஞ்சை பொற்கோவிலானது கட்டப்பட்டது. அவர் மதுரையில் மீது போர் தொடுத்தார். அதன் காரணமாக அங்குள்ள பாண்டிய மன்னர்கள் சோழர்களுக்கு பயந்து இலங்கைக்கு தப்பியோடியதன் காரணமாக மாலத்தீவு, இலங்கை போன்ற பிற பகுதிகளையும் வென்றெடுத்து காட்டிய ஒரு மிகப்பெரிய தலைவராக ராஜராஜ சோழன் அவர்கள் அறியப்பட்டார். கடல் சார்ந்து தன்னுடைய படைபலத்தையும் கப்பற்படத்தையும் அன்றைக்கே வந்து உலகுக்கு பறைசாட்டியவர் ராஜராஜ சோழன் அவர்கள். அதன் வழியில் வந்த மகன் ராஜேந்திர சோழர் வந்து ராஜராஜ சோழன் படையெடுப்புகளில் வந்து மிக மிக முக்கிய பங்கு ஏற்றார் என்று எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தலைமையில் வந்து ராஜராஜ சோழனும் அவரோட பையனும் ராஜேந்திர சோழனும் இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டு வருடங்கள் வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து சோழ சாம்ராஜ்யத்தில் உருவாக்கினார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ராஜேந்திரன் வந்து வடகிழக்கு பகுதிகள், அதாவது நார்த் சைடு வந்து துர்கா வதை, அதாவது கோதாவரி ஆற்று வரைக்கும் தன்னுடைய படைபலத்தையும் விரிவுபடுத்தி சென்றார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. வட இந்தியாவில் போர் தொடுத்து பல பல வெற்றிகளை குவித்ததன் காரணமாக அதை கொண்டாடும் விதமாக தான் கங்கை கொண்ட சோழபுரமானது கட்டப்பட்டது. அதை முடிப்பதற்கு உள்ளாகவே சோழ சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சியானது ஏற்பட்டதன் காரணமாக கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்து கட்டாமல் இன்னமும் பாதியிலேயே வந்து இருக்கக்கூடிய தருவாயத்தால் நீங்கள் வந்து அந்த வழியாக போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராஜேந்திரன் ஆட்சி காலத்தில் தான் தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் வரைக்கும் தென் கிழக்கு ஆசியாவில் மிக சிறப்பாக ஒரு நாடாக அறியப்பட்ட ஸ்ரீ விஜயா போன்ற நாடுகளை வந்து கைப்பற்றியதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஆளுமையை வந்து உருவாக்கினார். அதற்கு மூலமாக அவர் பெற்ற வெற்றிகளின் மூலமாக பல பல பெயர்கள் வந்து அவருக்கு முடிசூட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம், கடாரம் கொண்டான், பண்டித சோழன் போன்ற பட்டங்களை வந்து ராஜேந்திர சோழன் வந்து வகித்தான் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, சோழ சாம்ராஜ்யத்தின் மிக மிக முக்கியமான நபர்களாக ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அறியப்பட்டார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா தஞ்சாவூர் கல்வெட்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. போட்டிருந்தாங்கன்னா எனக்கு எனக்கும் கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள். பாய், சி you.